ولا ينوب بعض هذه إن وجد في اللفظ مفعول به وقد يريد.
ولا ينوب بعض هذه إن وجد في اللفظ مفعول به وقد يرد.
وباتفاق قد ينوب الثاني من بابي كسافي ما التباسه من.
وباتفاق قد ينوب الثاني من باب كسافي ما التباسه من.
في باب ظن وأرى المنع اشتهر ولا أرى من أن إذا القصد ظهر.
في باب ظن وأرى المنع اشتهر ولا أرى منعا إذا القصد ظهر.
இப்போ நேற்று நம்ம என்ன ஓதுனோம்னா, இதற்கு இதுக்கு முந்தி மஃபூல் பிஹி தான் வந்து என்ன செய்யும், நாய் பாயிலா வரும்னு ஓதணும்.
வரும்.
மஃபூல் பிஹி நாய் பாயிலா வரும்னு.
நாய்
அதுக்கடுத்து ஓதணும் லர்ஃபு மஸ்தரு ஜார் மஜ்ரூர்னு என்ன செய்யும், நாய் பாயிலா வரும்.
மஃபூல் பிஹி இடத்துல வரும்.
நேற்று ஓதிட்டோம். விளங்குச்சா? இப்போ சொல்றோம் என்ன இருக்கே, லர்ஃபு மஸ்தரு ஜார் மஜ்ரூர்லாம் நாய் பாயிலா வரலாம்.
யார் மஜ்ரூர்
ஆனா மஃபூல் பிஹி இருக்கும்போது வரக்கூடாது. மஃபூல் பிஹி மஃபூல் பிஹி இருக்கும்போது என்ன செய்யக்கூடாது, லர்ஃபோ மஸ்தரோ ஜார் மஜ்ரூரோ என்ன செய்யக்கூடாது, நாய் பாயிலா வரக்கூடாதுன்னு பேசுறாங்க.
இருக்கும்போது லர்ஃபு ஜார் மஜ்ரூர் ஜார் மஜ்ரூர் வரக்கூடாது. நாய் ஃபைல வரக்கூடாது.
புரிஞ்சிருக்கே? கம்மியா வேணா வரலாம். என்ன இருக்கே, மஃபூல் பிஹி இருக்க மஸ்தரு லர்ஃபு ஜார் மஜ்ரூரு கம்மியா வேணா என்ன செய்யலாம், நாய் பாயிலா வரலாம்.
கம்மியா ஜார் மஜ்ரூர் வரலாம்.
ஆனால் மஃபூல் பிஹி இருந்துச்சுன்னா மஃபூல் பிஹியை தான் நாய் பாயிலா கொடுக்கணும். லர்ஃபு ஜார் மஜ்ரூர் மஸ்தர் எல்லாம் என்ன செய்யக்கூடாது, நாய் பாயிலா கொடுக்கக்கூடாது.
நாய் ஃபைல
அப்படி கொடுக்கறதா இருந்தால் அது கம்மி. மஃபூல் பிஹி இருக்க மஸ்தரு லர்ஃபு ஜார் மஜ்ரூர் நாய் பாயிலா வர்றது இருக்குது கம்மி.
கம்மி.
அதுக்கு உதாரணம் பின்னால் சொல்றாங்க, பார்த்துக்கோப்பா. வஹாசிலுல் பைத்தில் ஆத்தி, வஹாசிலுல் வர இருக்கிற பைத்தினுடைய கருத்து அன்னஹு இதா உஜிதம் பஅதல் ஃபேலி அல் மப்னியி லிமா லம் யுஸம்ம ஃபாயிலுஹு.
بيت الآتي
மஃபூல் மஃபூனா மஃபூல் மாலை யுஸம்ம ஃபாயிலுஹு அமைக்கப்பட்ட ஃபேலுக்கு பின்னால் மஃபூலும் பிஹி மஃபூல் பிஹி பெற்றுக்கொள்ளப்படுமேயானால், இப்போ மஸ்தருன் மஸ்தரும் பெற்றுக்கொள்ளப்படுமேயானால், விளங்குதா? லர்ஃபுன் லர்ஃபும் பெற்றுக்கொள்ளப்படுமேயானால், ஜாரும் மஜ்ரூருன் ஜாரு மஜ்ரூரும் பெற்றுக்கொள்ளப்படுமேயானால், தையன இகாமத்துல் மஃபூல் பிஹி மஃபூல் பிஹியை முகாமல் ஃபாயிலி ஃபாயிலுடைய இடத்தில் நிப்பாட்டுவது குறிப்பாகிறது.
என்னப்பா?
ஆ.
மஃபூல் பிஹி இருக்குது, மஸ்தரும் இருக்கு, லர்ஃபும் இருக்கு, ஜார் மஜ்ரூரும் இருக்கு. இவையெல்லாம் இருந்துச்சுன்னா மஃபூல் பிஹியை பிடிச்சி தான் என்ன செய்யணும்? நாய் ஃபைலா.
ஃபாயில்.
வமா வரத மின் தாலிக்க, ஆனா மஃபூல் பிஹி இருக்க, எப்படி மஃபூல் பிஹி இருக்க மஸ்தரு லர்ஃபு ஜார் மஜ்ரூராக ஜார் மஜ்ரூர் நாய் வாயிலா வருவது ஷாதுன் என்னவா இருக்கும்?
ஃபுல் ஃபேலி. குறைவாக.
கம்மியா இருக்கும். அவங்க அவ்வலும் அல்லது அங்கே தவியில் செய்யப்படக்கூடியதா இருக்கும். அங்கே ஏதாவது விளக்கம் கொடுக்கணும். அங்கே ஏதாவது என்ன செய்யணும்?
விளக்கம் கொடுக்கணும்.
தவியில் உழப்பி எழுப்பி விடணும். ஏன் மஃபூல் பிஹி இருக்குதான் அப்படி இருக்க எங்கள் லர்ஃபு ஏன் வந்துச்சுன்னா ஜார் மஜ்ரூர் ஏன் வந்துச்சுன்னா தெரியுது, பிரச்சனை இல்லைங்கிறதுனால வந்திருக்குன்னு ஏதாவது ஒரு செய்தி என்ன செய்ய வேண்டியதுதான், தவியில் செய்ய வேண்டியதுதான். ஆனால் மஃபூல் பிஹி இருக்கும்போது லர்ஃபோ மஸ்தரோ ஜார் மஜ்ரூரோ நாய் வாயில வராது. அப்படி வச்சுனா கம்மி. அதுக்கு வேற வகையான விளக்கங்கள்லாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கணுங்கண்ணே, சொல்லிக்கிட்டு இருக்கணும். செய்தி விளங்கிருச்சாங்க. இந்த செய்தி விளங்குதலாங்க படிக்கிறது. மா வரத மின்தாலே மஃபூல் பிஹி இருக்க லர்ஃபு மஸ்தரு ஜார் மஜ்ரூர் இவைகளிலிருந்தும் நாய் வாயில் வருவது என்பது ஷாதுன் என்னவா இருக்குங்க?
கம்மியானதா.
கம்மியா இருக்கும். அவங்க அவ்வலும் அல்லது தவியில் செய்யப்படக்கூடியதாக இருக்கும். ரைட்டா? பக்கரை நீ படிச்சுக்கோ. வலா யனூபு பாது ஹாதிஹி லர்ஃபு மஸ்தரு ஜார் மஜ்ரூர் இவைகளில் ஒன்று நாய் வாயிலாக வராது. என் உஜித பில் லஃப்லி லெஃப்லிலே மஃபூலும் பிஹி மஃபூல் பிஹி பெற்றுக்கொள்ளப்பட்டால், என் உஜித பில் லஃப்லி லஃப்லிலே மஃபூலும் பிஹி மஃபூல் பிஹி பெற்றுக்கொள்ளப்பட்டால் மஸ்தரு லர்ஃபு ஜார் மஜ்ரூர் இவைகளில் ஒன்று என்ன செய்யாது? நாய் வாயிலாக வராது.
நாய் பயலாக வராது.
வக்கது எரியுதும் சில சமயம் வரும். மஃபூல் பிஹி இருக்கவே லர்ஃபு மஸ்தரு ஜார் மஜ்ரூர் சில சமயம் என்ன செய்யும்?
ஜார் மஜ்ரூர்
நாய் வாயிலா வரும்.
நாய் பயலாக வரும்.
வக்கது எரியுது சில சமயம் வரும். மஃபூல் பிஹி இருக்க மஸ்தரு லர்ஃபு ஜார் மஜ்ரூர் சில சமயம் என்ன செய்யும்?
ஜார் மஜ்ரூர் நாய் பயலாக வரும்.
நாய் வாயிலா வரும். அது கம்மி. வயிற்றுக்கு அர்த்தம் விளங்கிடுச்சுல?
ஆ.
வலா யனூபு பாது ஹாதிஹி சலாசத்தில் மதுக்கூரத்தி மேலே கூறப்பட்ட இவைகளில் ஒன்று நாய் வாயிலா வராது. மேலே கூறப்பட்ட வேணா லர்ஃபு மஸ்தரு ஜார் மஜ்ரூர் இவைகளில் ஒன்று நாய் வாயிலா வராது.
ஜார் மஜ்ரூர் மேலே கூறப்பட்ட ஒன்றிலா
ஒன்று
இன் உஜித பில் லஃபுதி லஃபுதிலே மஃபூல் பிஹி மஃபூல் பிஹி பெற்றுக்கொள்ளப்பட்டால் லஃபுதிலே மஃபூல் பிஹி பெற்றுக்கொள்ளப்பட்டால் மேலே கூறப்பட்ட மஸ்தர் லர்ஃபு ஜார் மஜ்ரூர் இவைகளிலே ஒன்று நாய் வாயிலா வராது.
மஃபூல் பிஹி பெற்றுக்கொள்ளப்பட்டால்
ஆதாவ மதுஹபுல் பசரியின், இதுதான் பசராவாசிகளுடைய மதுஹபா இருக்குங்க. பசராவாசிகள் அடித்து சொல்கிறார்கள். எப்படி சொல்றாங்க? மஃபூல் பிஹி இருந்துச்சுன்னா மஸ்தர் லர்ஃபு ஜார் மஜ்ரூர் நாய் வாயில் வராதுங்கிறாங்க.
அடித்து.
கேட்டுதாங்க. வக்கது எரிது மேல கூறப்பட்டது பஸ்ராவாசியுடைய கருத்து. வக்கது எரிது நியாபத்து பாது ஆதியில் மதுக்கூரத்தி மேலே கூறப்பட்ட மஸ்தரு ஜார் மஜ்ரூர் லர்ஃபு இவைகளிலே ஒன்று நாய் வாயிலா சில வரும். ம உஜூதி மஃபூலி பிஹி, மஃபூல் பிஹி இருப்பதுடனே, மஃபூல் பிஹி இருப்பதுடனே மஸ்தரு லர்ஃபு ஜார் மஜ்ரூர் இவைகளில் ஒன்று சில சமயம் நாய் வாயிலாக வரும்.
இருப்பதுடனே
அதான் மதுஹபில் கூஃபியின், கூஃபாவாசிகளுடைய மதுஹபின் வராது. எந்த மதுஹப் இது?
கூஃபாவாசிகள் மதியம்.
கூஃபா சொல்றாங்க, அதான் வரலாங்க, தெரியுதுன்னு இருக்கு, உடம்பாதுன்னு இருக்கு. ஏன் லர்ஃபை பிடிச்சி நாய் வாயிலாக்குனா என்ன குடியா மொழி போகுது? யார் மஜ்ரூரை பிடிச்சி என்ன இருக்குது? நாய் பாயில் ஆக்குனா என்ன குடியா மொழி போகுது? மஃபூல் பிஹி இருக்கும் போதே இந்த ஓய் தானே இருக்காங்க. யாரு? அபூ ஜாஃபருங்கிறவங்க ஓதிருக்காங்களே. மஃபூல் பிஹி இருக்கவே யார் மஜ்ரூரை பிடிச்சி என்ன செய்றாங்க? நாய் பாயில் ஆக்குறாங்க. கிராத்தி, அதாவது கூபாவாசியுடைய மதுவுக்கு ஆதாரம். கிராத்தி அபி ஜாஃபர், அபூ ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹுடைய கிராத்தை போல. லியுஜ்ஸா கௌமன் பிமா கானூ யக்ஸிபூன். லியுஜ்ஸா கௌமன், ஒரு கூட்டத்துக்கு கூலி கொடுக்கப்படுவதற்காக. பிமா கானூ யக்ஸிபூன், அவர்கள் செய்த ஒன்றை கொண்டு ஒரு கூட்டத்துக்கு கூலி கொடுக்கப்படுவதற்காக. இந்த பாரு, கௌமன்கிற மஃபூல் பிஹி இருக்குது. அப்படி இருக்கவே பிமா கானூ யக்ஸிபூன் பிடிச்சி என்ன செய்யணும்? லியுஜ்ஸாவுக்கு நாய் பயிலாக்கி தானே இருக்கோம். மஃபூல் பிஹி இருக்க பிமா கானூ யக்ஸிபூன் என்ற ஜார் மஜ்ரூர் என்ன செஞ்சிருக்கீங்க? நாய் பயிலா வந்து தானே இருக்கு. ஆனா குர்ஆன்ல யுஜ்ஸா கௌமுன் தானே இருக்கு.
ஆமா.
யுஜ்ஸா கௌமுன் பிமா கானூ யக்ஸிபூன், கௌமு தான் மஃபூல் பிஹி தான் நாய் பயிலா ஆக்கியிருக்கிறாங்க. மற்ற காரிகள்லாம் அபூ ஜாஃபர் என்ற காரியம் மட்டும் என்ன செய்றாங்க?
நாய் பாயில வந்து
கானூ யக்ஸிபூன நாய் பாயில ஆக்கி ஜார் மஜ்ரூரை கௌமனை வந்து ரெண்டாம் மஃபூல் ஆக்குறாங்க. கேட்டுங்களாங்க? சரி, மஃபூல் பிஹி இருக்க ஜார் மஜ்ரூரை பிடிச்சி நாய் பாயில் ஆக்கி இருக்கிறோம். ஆனா நாய் பாயில் பிந்தி வருது, ரெண்டாம் மஃபூல் முந்தி வருது. ஆனா ஆட்டின் உஸ்தாத் அக்பஷ் இமாம் என்ன சொல்றாங்க? அப்படி மஃபூல் பிஹி இருக்க ஜார் மஜ்ரூரை பிடிச்சி நாய் பாய்க்கெல்லாம் ஆக்குறதா இருந்தா அந்த நாய் பாயில முந்தி கொண்டு வரணும். ஜார் மஜ்ரூரை முந்தி கொண்டு வந்து மஃபூல் பிஹியை பின்னால கொண்டு வரணும். மஃபூல் பிஹி ரெண்டாம் மஃபூலை பின்னாடி கொண்டு வரணுங்கிறாங்க. கேட்டா என்ன சொல்றது? விழுங்குது தம்பி. ஃபஷ்தரத்தல் அக்பஷு, ஆட்டின் உஸ்தாத் அக்பஷ் இமாம் செலுத்திட்டு இருக்காங்க. தக்தீமன் நாயிபி, நாயிப் பாயிலை முற்படுத்துவதை செலுத்திடுறாங்க. யார் மஜ்ரூரை நாய் பாயில் ஆக்கி மஃபூல் பிஹி ரெண்டாம் மஃபூல் ஆக்குறதா இருந்தா நாய் பாயில முந்தி கொண்டு வரணும். மஃபூல் பிஹி என்ன செய்யணும்? பின்னால கொண்டு வரணும். ஃபஷ்தரத்தல் அக்பஷு, ஆட்டின் உஸ்தாத் அக்பஷ் இமாம் தக்தீமன் நாயிபி, நாயிப் பாயிலை முற்படுத்துவதை செலுத்திட்டு இருக்காங்க.
கவுலிஹி, அந்த கவிஞனுடைய சொல்லை போல, இன்னமா யுருதில் முனீபு ரப்பஹு, அல்லாவின் பக்கம் மீளுகிறவன் தன்னுடைய ரப்பை திருப்திப்படுத்துவதெல்லாம் மாதாம மணி என்பது திக்ரின் கல்புடைய கல்பில் அல்லாவுடைய திக்ர் நாடப்பட்டு கொண்டே இருக்கும் காலம் எல்லாமா இருக்கும். முனீபு, முனீபுனா அல்லாவின் பக்கமே மீள்றவன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முனீபுங்கிறான். இன்ன இப்ராஹிம் அல் அவ்வாவும் முனீபுங்கிறான் அல்லவா. முனீபுனா எதுக்கு இருந்தாலும் அல்லாவின் பக்கமே மீளுவாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் நம்மளையும் முனீபாக ஆக்குவானாங்க.
ஆமீன்.
அப்படி முனீபுன்னா எப்ப பார்த்தாலும் அல்லாவுடைய திக்ர் கல்பில் ஓடிக்கிட்டு இருக்கு.
அண்ணி என்ன
அல்லாவுடைய திக்ரு கல்புல அல்லாவுடைய திக்ர் நாடப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். இப்ப நான் சொல்றது புரியுதுப்பா? இன்னமா யுருதில் முனீபு ரப்பஹு, அல்லாவின் பக்கம் மீளுகின்றவன் தன்னுடைய ரப்பை திருப்திப்படுத்துவதெல்லாம் மாதாம மணி என்பதிற்கும் கல்பகு, அவனுடைய கல்பில் அல்லாவுடைய திக்ர் நாடப்பட்டு கொண்டே இருக்கும் காலம் எல்லாமா இருக்கும். இப்ப திக்ரிங்கிறது என்னங்க? மணி எனக்கு நாயு பாயிரு, கல்புங்கிறது மஃபுல் பிஹி. கல்புங்கிறது என்னதுப்பா?
மஃபூல் பிஹி.
மஃபுல் பிஹி. செய்தனுடைய செயல் தோன்றன் மீது நிகழ்ந்தாதானப்பா மஃபுல் பிஹி. இப்போ திக்ருங்கிற செயல் எங்க போய் நிகழுது? கல்புல போய் நிகழுது, மஃபுல் பிஹி தான். கல்பகுங்கிற மஃபுல் பிஹி. மஃபுல் பிஹி இருக்கவே திக்ரின் என்ற ஜார் மஜ்ரூர் பிடிச்சு நாய் பாயிலாக்கிருக்கும். விளங்குதா? அதை முற்படுத்தி இருக்கிறோம் அஹ்பஷ் இமாமுடைய கருத்தின் பிரகாரம். இது விளங்கிச்சா செய்தியே? சரி, அடுத்து போயிட்டு இங்க என்ன சொல்றாங்கன்னா, தம்பி ஆத்தா கசாவுடைய பாடம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டிருக்கோம்.
கேள்விப்பட்டிருக்கீங்க. இப்ப இந்த பைத்தினுடைய கருத்து என்னன்னா, ஆத்தா கசாவுடைய பாடத்துல என்னது?
ஆத்தா கசாவுடைய பாடத்துல
ஆத்தா கசாவுடைய பாடம் என்றால் ரெண்டு மஃபூலும் முப்ததா கபரா இருக்காது. அஃபால் நாக்கிசா என்ன இருக்கு, என்ன அஃபால குலூபு எல்லாத்திலையுமே என்ன இருக்குது? முப்ததா கபரில் தான் அந்த பேர் வந்து நுழையும். புரியுதுல? ஜெயிதுன் ஆலிம் உள்ளதான் அலிமுத்து ஜெயிதுன் ஆலிமன், ஜெயிதை ஆலிம் என்று விளங்கினேன். அவன் ஏற்கனவே என்னவா இருந்துச்சு? முப்ததா கபரா இருந்துச்சு. ஜெயிதுன் ஆலிம் உள்ளதான் காண போய் நுழைஞ்சு காண ஜெயிதுன் ஆலிமன் வந்துச்சு. விளங்குதானே? ஆனா என்னது ஆத்தா கசாவுடைய பாடம் ரெண்டு மஃபூல் என்னவா இருக்காது? முப்ததா கபரா இருக்காது.
கபரா இருக்காது.
இந்த ஆத்தா கசாவுடைய பாடத்துல ரெண்டாம் மஃபூல நாய் வாயில ஆக்கலாம்னு எல்லா நவீன்களும் சொல்றாங்க. எல்லா நவீன்களும் சொல்றாங்க. ஆனா குழம்ப கூடாது. குழம்பிரும் இருந்தா என்ன செய்ய முடியாது? ரெண்டாம் மஃபூல் நாய் வாயில ஆக்கக்கூடாது. விளங்குதப்பா? குழம்பாதுன்னு இருந்தா ஆத்தா கசாவுடைய பாடத்துல ரெண்டாம் மஃபூலை பிடிச்சு என்ன செஞ்சுக்கலாம்? நாய் வாயில.
சொல்றது விளங்குச்சப்பா?
விளங்குது.
மானல் பைத்தில் ஆத்தி, வர இருக்கிற பைத்தினுடைய கருத்து அன்னஹு இதா புனியல் ஃபிஅலுல் முத்தஅத்தி இலா மஃஊலைனி, ரெண்டு மஃஊலின் பக்கம் கடக்கின்ற ஃபேல் அமைக்கப்பட்டால் இம்பாபி கசா வஅத்தா சேர்த்து போட்டுக்கப்பா. இம்பாபி கசா ஐன்னு போட்டுக்க, ஐலாம் வேண்டியதில்லை. மிம்பாபி கசா வஅத்தான்னு போடணும். அத்தா கசாவுடைய ஏட்டா அந்த ஐயை வெட்டிட வேண்டியதுதான். இம்பாபி கசா பாபி அத்தா இப்படி போடணும்.
கசா
இம்பாபி கசா பாபி அத்தா, அத்தா கசாவுடைய பாடத்தில் ரெண்டு மஃபூலின் பக்கம் கிடைக்கக்கூடிய ஃபேலை அமைக்கப்பட்டால் லிமா லம் யுசம்ம ஃபாயிலுஹு, மஃபூல் மாலம் யுசம்ம ஃபாயிலுக்கு அமைக்கப்பட்டால் தான் மஜூலுக்கு அமைக்கப்பட்டால் யஜூசு நியாபத்தில் மஃபூலி சானி, ரெண்டாம் மஃபூல் நாய் வாயிலா வருவது கூடும்.
வபாபி அத்தா.
பில் இத்திபாக்கி ஏகபித்த சொல்லை கொண்டு ரெண்டாம் மஃபூலை நாய் வாயில் ஆக்குவது கூடும். ஆனால் இல்லம் யசுல் லபுசுன், குழப்பம் ஏற்படவில்லை என்றால், குழம்பாதுன்னு இருந்தா ஆத்தா கசாவுடைய பாடத்தில் ரெண்டாம் மஃபூல் என்ன செஞ்சுக்கலாம், நாய் வாயிலா ஆக்கிக்கலாம். பக்கரணி படிச்சுக்கணும். வித்தி பாக்கின் நபியினுடைய ஏகபித்த கருத்தை கொண்டு அது யனூபு சாணி, ரெண்டாம் மஃபூல் நாய் வாயிலா வரும். இம்பாபி கசாவ அழைத்தா, அது பைத்தில் போட முடியல, அதுக்காண்டி விட்டுருக்காங்க, சொல்லிக்கணும். வித்தி பாக்கின் ஏகபித்த சொல்லை கொண்டு அது யனூபு சாணி இம்பாபி கசாவ அழைத்தா, அழைத்தா கசாவுடைய பாடத்தில் ரெண்டும் ரெண்டாம் மஃபூல் நாய் வாயிலா வரும். ஃபீமா உமின இல்திபாசுவு, குழப்பம் அச்சம் தீரப்பட்டிருக்கக்கூடியதிலே. ஃபீமா உமின இல்திபாசுன்னு என்ன பார்த்தான்?
குழப்பம் அச்சம் தீரப்பட்டிருக்கும் இதிலே.
குழப்பம் அச்சம் தீரப்பட்டிருக்கக்கூடியதிலே அழ்த்தா கசாவுடைய பாடத்திலே ரெண்டாவது மஃபூல் நாய் வாயிலா வரும். நபியினுடைய ஏகபித்த சொல்லின் பிரகாரம், கருத்தின் பிரகாரம்.
கருத்தை
இது கருத்தை வழங்குதா? வித்திபாக்கின் நபியினுடைய ஏகபித்த கருத்தை கொண்டு அது யனூபு சானி இம்பாபி கசா அழ்த்தா, அழ்த்தா கசாவுடைய பாடத்திலிருந்தும் இரண்டாம் மஃபூல் நாய் வாயிலா வரும். ஃபீமா உமின இல்திபாசுகு, குழப்பம் அச்சம் தீரப்பட்டிருக்கக்கூடியதிலே. குழம்பாதுன்னு இருந்தால் ரெண்டாம் மஃபூல் நாய் வாயிலா ஆயிக்கலாம். தெரியுதா தம்பி? அழ்த்தா கசாவுடைய பாடம் தான் என்னப்பா? பௌவ அழ்த்தா கசாவுடைய பாடம் என்பது மாக்கான ஃபீகில் மஃபூலு சானி, ரெண்டாவது மஃபூல்.
இதிலே ஆகியிருக்கும்.
ஏய் அப்போ வித்திபாக்கின் நஹ்வினுடைய ஏகபித்த கருத்தின் பிரகாரம் அது யனூபு சானி ரெண்டாம் மஃபூலு இம்பாபி கசா, கசாவுடைய பாடத்திலிருந்தும் அழ்த்தா, அழ்த்தாவுடைய பாடத்திலிருந்தும் ரெண்டாவது மஃபூலு நஹ்வினுடைய ஏகபித்த கருத்தின் பிரகாரம் நாய் வாயிலா வரும். ஃபீமா உபின இல்திபாசுகு, குழப்பம் அச்சம் தீரப்பட்டிருக்கக்கூடியதிலே, குழப்பம் அச்சம் தீரப்பட்டிருக்கக்கூடியதிலே ரெண்டாம் மஃபூல் என்ன செய்யும்?
அச்சம் தீரப்பட்டிருக்கக்கூடியதிலே.
அழ்த்தா கசாவுடைய பாடத்தில் நாய் வாயிலா வரும்.
ஒவ்வொரு ஆத்தா கசாவுடைய பாடம் தான் என்ன? ஆத்தா கசாவுடைய பாடம் என்றால் அது முப்ததா கபரா இருக்காது. ரெண்டு மஃபூல் என்னவா இருக்காது?
முப்ததா கபரா இருக்காது.
அப்பால குலுபுலையும் ரெண்டு மஃபூலும் ஒன்று இருக்கும், முப்ததா கபரா இருக்கும். அலிம்து செய்தன் ஆலிமன்னா செய்துன் ஆலிமன் தான் இருந்துச்சு. அதில் தான் அலிம்து செய்துன் ஆலிமன் வந்துச்சு. ஜெய்துன் காயிமுன்ல தான் கான ஜெய்துன் காயிமன் வந்துச்சு. அப்படித்தானங்க?
ஆமாம்.
அப்பால குலூபு, அப்பால் நாக்கிசா இவைகள் எல்லாம் என்னவா இருக்கும்? அந்த அப்பால குலூபு ரெண்டு மஃபூலும் முப்ததா கபரா இருக்கும்.
முப்ததா கபர் நுழைஞ்சு ரெண்டு ஆமாம்.
அப்பால் நாக்கிசாவில் அந்த இஸ்மும் கபரும் என்னவா இருக்கும்? முப்ததா கபரா இருந்துச்சு.
முப்ததா கபரா இருக்கும்.
அதுதான் பிடிச்சி என்ன செய்யறோம்? காணவுக்கு இஸ்மு காணவுக்கு கபருங்கிறோம். ஆனால் ஆத்தா கசாவுடைய பாடத்தில் ரெண்டு மஃபூல் முப்ததா கபரா வச்சா என்ன செய்யாது? அர்த்தம் வராது.
வராது.
அதான் வகுவ ஆத்தா கசாவுடைய பாடம் என்பது மாக்கான ஃபீஹில் மஃபூலு சானி, ரெண்டாவது மஃபூலு லைச கபரன் லில் அவ்வலி, முந்தினதுக்கு கபராக இருக்காது. அதான் ஆத்தா கசாவுடைய பாடம். அது ஆத்தா கசாவுடைய பாடத்தில் ரெண்டாவது மஃபூலை பிடிச்சி என்ன செய்யலாம்? நாய் வாயிலாக்கலாம். இப்போ தக்குன்னு சொல்லுவா குசிய ஜுப்பத்தும் செய்தன், ஜெய்துக்கு ஜுப்பாவே என்ன செய்யப்பட்டுச்சு?
உடுத்தப்பட்டது.
உடுத்தப்பட்டுச்சு. இப்போ என்ன செய்யப்பட்டிருக்குங்க? ரெண்டாம் மஃபூலை பிடிச்சி நாய் வாயிலாக்கிருக்கும்.
ஆமாம்.
உழைத்திய திருகமுன், திருகத்தை கொடுக்கப்பட்டுச்சு அமரன் அமருக்கு. அமருக்கு இப்போ திருகமுன்ங்கிற ரெண்டாம் மஃபூலுங்க, அமருங்கிறது தான் முந்தின மஃபூலு.
திருகத்தை கொடுக்கப்பட்டது.
ஆனால் ரெண்டாம் மஃபூலை பிடிச்சி என்ன நாய் வாயிலாக்கிருக்கும். இதில் குழப்பமெல்லாம் வராது. தீமா உமினை இல்திபாசு குழப்பம் அச்சம் தீரப்பட்டிருக்கக்கூடியதிலே ஆத்தா கோசாவுடைய பாடத்தில் ரெண்டாம் மஃபூலு நஹ்வினுடைய ஏகபித்த கருத்தின் பிரகாரம் நாய் வாயிலா வரும். இப்போ இல்லம் யூமன் இல்திபாசு, இல்லம் யூமனில் இல்திபாசு குழப்பம் அச்சம் தீரப்படவில்லை என்றால் வஜப இகாமத்துல் அவ்வலி, முந்தினதை நாய் வாயிலா நிப்பாட்டுவது வாஜிபாயிரும். குழம்பிரும் இருந்தால் முந்தினது தான் நாய் வாயிலாகும். குழம்பிரும் இருந்தால் என்ன செய்யணுங்க?
இந்திய நாய்.
அதாவது இல்லம் யூமன் இல்திபாசு குழப்பம் அச்சம் தீரப்படவில்லை என்றால் வஜப இகாமத்துல் அவ்வலி, முந்தின மஃபூலை நாய் நிப்பாட்டுவது வாஜிபாயிரும். இப்போ தக்குன்னு சொல்வாய் உழைத்திய ஜெய்துன்னு பார்த்தியாங்க, ஜெய்துக்கு கொடுக்கப்பட்டுச்சு அப்புறம் அம்ரை. ஏன்னா ஜெய்தும் வாங்குவான் அம்ரும் வாங்குவான், இங்கெல்லாம் குழம்பிடும். அதே முந்தினது தான் நாய் பாயிரும். ஜெய்துக்கு கொடுக்கப்பட்டுச்சு அம்ரை, அம்ரன் அம்ரை கொடுக்கப்பட்டுச்சு. இப்போ என்ன செய்யணும்? இப்படிலாம் குழம்பும். நான் ஜெய்தும் வாங்குவான் அம்ரும் வாங்குவான். ஆனால் உண்மையிலேயே வாங்கினவன் யார் தான்? ஜெய்து தான். யாரு? ஓத்திய ஜெய்து, ஜெய்துக்கு கொடுக்கப்பட்டுச்சு, அம்ரன் அம்ரை கொடுக்கப்பட்டுச்சு. அப்போ இங்கே அம்ரு தான் ஜெய்து தான் என்ன இருக்குது வாங்கினவன். இப்படிதானங்க? ஆகிர் ஜெய்துக்கு கொடுக்கப்பட்டுச்சு அம்ரன் அம்ரை. அப்போ வாங்கினவன் யாரு? ஜெய்து. வாங்கப்பட்டவன் யாரு? அம்ரு. எடுத்தானப்பா.
இந்த இடத்துல வலா யஜூசு இகாமத்து சானி, ரெண்டாவது நாய் பாயிலா நிப்பாட்டுவது என்ன செய்யாது?
ஜாயிஸ் இல்லை.
ஏன்னா இங்கெல்லாம் குழம்பும், ரெண்டு பேருமே ஆகிது. ஆனால் ஜுப்பா திருகம்னு சொன்னோம்னா அந்த ஜெய் தான் ஆகிது, அது மஹூது. திருகமும் சொல்லுப்பா ஜுப்பாவும் மஹூது வாங்கப்படும். மனிதர்கள் அது குழம்பு குழம்பாது. அங்கே என்ன செஞ்சுக்கலாம்? நாய் பேரை பொருட்படுத்தும். குழம்புன்னு தான் என்ன செய்யக்கூடாது? பிற்படுத்தக்கூடாது.
ஆமாம்.
புரியுதுப்பா? எதை பிற்படுத்தக்கூடாது? குழம்புன்னு இருந்துச்சுன்னா நாய் பயிரை தான் பிற்படுத்தி கொண்டு வரணும். குழம்புன்னு இருந்துச்சுன்னா நாய் பயிரை தான் பிற்படுத்தணும்.
நாய் பாய்.
சரி சரி. இப்போ இத்திபாக்குன்னு சொல்றாங்க இங்க. இப்போ நைவி கூட ஏகோபித்த கருத்துங்கிறாங்க. அதை பத்தி கொஞ்சம் பேசுறாங்க. அதாவது இந்த இத்திபாக்குங்கிறது நைவின் புறத்தில் இத்திபாக்குன்னு சொன்னா நல்லது கிடையாது. ஏன்னா கூபாவாசிகள் விளங்குதுப்பா என்ன சொல்றாங்கன்னா, ஒட்டு மொத்தமா மொட்டை பொத்தாம் பொதுவா ரெண்டாவது மஃபூல நாய் பாயில் ஆக்கலாம்லாம் சொல்றாங்க. இங்க கூபாவாசிகள் என்ன சொல்றாங்கன்னா, முந்தின மஃபூல் மஃபூ மாரிபாபாவும் ரெண்டாவது நக்கீராவாவும் இருந்துச்சுன்னா அந்த மாரிபாவை தான் முடிச்சு நாய் பாயில் ஆக்கணுங்கிறாங்க. இப்ப ஜெயிதுங்கிறது மாரி பாப்பா, ஜெயிதுங்கிறது மாரிபா, திருகம்ங்கிறது நிக்கிறா தானே, அந்த திருகத்தை பிடிச்சி நாய் பாயில் ஆகக்கூடாங்கிறாங்க கூபவாசி. இது இப்போ நக்கலன் முசன்னிபுரை மூலால் இத்திபாக்கை முசன்னிபுரம் வந்து என்ன செய்யறாங்க? நக்கல் செய்யறாங்க. நபியுடைய ஏகோபித்த கருத்து என்று இந்த அனாபிகி அதை கொண்டு அவங்க நாடி இருந்தால் அது இத்திபாக்கின் ஜிகத்தி நஹ்வியின் நஹ்வியின் கூட புறத்தில் உள்ள இத்திபாக்கை நாடி இருந்தால் லைச பி ஜெய்யீதின் திருத்திக்கலா, லைச பி ஜெய்யீதின் அது நல்ல கருத்து கிடையாது. இல்லை அண்ணன் மதுகபில் கூபியின் கூபவாசியுடைய மதுகபு இன்கானல் அவ்வளவு மாரிபத்தன் முந்தினது மாரிபாவாவும் பஸ்தானி நக்கிரத்தன் இரண்டாவது நக்கிராவாவும் இருந்தால் கையனை காமத்துல ஒலி முந்தின மாரிபாவை தான் ஆய்வாயிலா நிப்பாட்டுவது குறிப்பாகும். விளங்குதா? முந்தினது மாரிபாவும் ரெண்டாவது நக்கிராவா இருந்தா இந்த முந்தினதை தான் என்ன செய்யணும்? நாய்பாலன் பண்ணணுமா? யார் சொல்றா? கூபவாசிகள். இக்கால சொல்லப்படும் உழைத்திய ஜெய்துன் ஜெய்துக்கு கொடுக்கப்பட்டது திருகமன், திருகத்தை கொடுக்கப்பட்டது. இந்த மாரிபாலா ஜெய்துங்கிறது திருகம்ங்கிறது நக்கிறா, ஏன்னா மாரிபாவுடைய அடையாளம் இல்லை அப்படி சொல்லணும்.
ஆமாங்க.
திருகம்ங்கிறது ஜெய்து அலமாரிபா வலா யஜூசு இந்த கூபவாசிகள்கிட்ட கூடாது உழைத்திய திருகமும் ஜெய்துன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நக்கிறா திருகம்ங்கிறது.
நம்ம மூணாவது முறை ஓதுற பிள்ளைங்க திருகம்ங்கிறது மாரிபாவுடைய அடையாளம் இல்லை, ஆவி அது வந்து என்ன இருக்குது நக்கீரா, ஜெயிதுங்கிறது மாரிபாவுடைய அடையாளம் இருக்கு, அது மாதிரி எப்படி சொல்லக்கூடாது. நம்ம என்ன சொல்லணும்? பலன் தருகின்ற அல்லை ஏந்து கொள்ளும், அப்படிதானே?
ஆமாம்.
பலன் தருகின்ற அல்லை ஏந்து கொண்டால் அது நக்கீரா. திருகம்ல போய் பலன் தருகின்ற அல்லு வரும்ல, அந்த திருகம்னா அந்த திருகம் சொல்லிட்டு வந்துடும், எந்த நாட்டு திருகம்னு.
ஏந்து கொள்ள. ஆமாம்.
பலன் தருகின்ற அல்லை ஏந்து கொண்டால் அது நக்கீரா. இப்போ செய்து அல்ல வச்சு ஏந்துக்கிடுமா?
ஏந்துக்காது.
ஏன்னா அது ஏற்கனவே மாறி தானே.
ஆமாம்.
பலன் தருகின்ற அல்லை ஏந்து கொள்ளாது, இது மாறிவா. இது பலன் தருகின்ற அல்லை ஏந்து கொள்ளும் திருகம், அதுவே நக்கீரா அப்படி சொல்லணும். நக்கீரத்துன் கா பீலு அல் முஅசிரா அவாகியும் மௌகிஅ மா கது துக்கிரா. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹ்.